சீராக் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், என் மகனே, என் மகளே, இதோ காற்றின் போக்கையும் கடவுளுடைய இறை அருளையும் நீ ஒருபோதும் அசட்டை செய்யாதே. ஏனென்றால் எப்பொழுது அவை உன் வாழ்க்கையிலே அழிவை கொண்டு வரும். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கடவுளின் மன்னிப்பை பற்றி நீ பாராமுகமாயிருக்காதே. பாவம் செய்து விட்டேன், எனக்கு என்ன நடந்து விட்டது என்று இருமாப்போடு வாழாதே. தன் குற்றங்களை மறைக்கிறவன் வாழமாட்டான். மனம் மாறி மனம் திரும்பி அதை அறிக்கையிடுகிறனோ மீட்பு பெறுவான். ஏனென்றால் கடவுள் நம் குற்றங்களை மன்னிக்கிறவராயிருக்கிறார். மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தொலைவில் உள்ளதோ, திருப்பாடல் 103 1 முதல் 3 வசனங்களிலே வாசிக்கிறோம். மேற்கிலிருந்து கிழக்கு வரை எவ்வளவு தொலைவில் இருக்கிறதோ, மண்ணிலிருந்து இந்த ஆகாயம் வரை எவ்வளவு தொலைவில் இருக்கிறதோ, கடல் எவ்வளவு ஆழமாயிருக்கிறதோ, அவ்வளவு கடவுள் நம் குற்றங்களை மன்னிக்கிறார்.